என்னோட நேம் வந்துட்டு அம்சலேகா. நான் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ மே பேட்ச்சில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டி நகர் பிரான்ச்சில் வந்துட்டு ஜாயின் பண்ணேன். அப்போ வந்துட்டு எல்லா எக்ஸாம்ஸுமே மெயின்ஸ் வரைக்கும் போனேன். ஐபிபிஎஸ் பிஓ வந்துட்டு இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு ஒரு ஒன் மார்க்கில் வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தாம்பரம் பிரான்ச் வந்துட்டு அங்கே வந்துட்டு தாட்கோக்குன்னு தனியாக இது பண்ணுறதுனால தாம்பரம் பிரான்ச்சில் நானும் எங்கள் அண்ணாவும் வந்துட்டு ஜாயின் பண்ணோம். அங்கே வந்துட்டு எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் பை சான்ஸ் வந்துட்டு எனக்கு ஏஐசின்னு ஒரு எக்ஸாம் இருக்கிறதா தெரிஞ்சது. அது வந்துட்டு என்னோட ஃபீல்டு, நான் அக்ரிகல்ச்சர் படிச்சதுனாலன்றதுனால அது ஸ்பெஷல் எஃபர்ட் போட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி இப்போ வந்துட்டு அக்ரிகல்ச்சர் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆஃப் இந்தியாவில் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ட்ரைனிங் பீரியடில் வந்துட்டு இருக்கேன். நான் வந்துட்டு கள்ளக்குறிச்சியில இருந்து வரேன்.
நான் இனியன் அஹ் இனியன் குமார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ செப்டம்பரில் வந்து தாம்பரம் பிரான்ச்சில் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபெப்ரவரியில் எஸ்எஸ்சி வந்து எழுதலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சிது. அதுக்கப்புறமா ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ வந்து ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டராக சேலமில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் இங்கே thank பண்ண வேண்டியது தாட்கோ தான். ஏன்னா முன்னாடி நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணாமல் இருக்கும்போது தாட்கோவில் இந்த இனிஷியேட்டிவ் வந்துச்சு. ஸோ வந்து சரி சும்மா ஐ மீன் அப்போது நான் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் அந்த டைமில் வந்துட்டு அ- அண்ணா ஒருத்தர் இருக்கார். நாங்கள் நானும் அவரும் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். அவர் வந்து வீரராகவன். அவர் அவர் தான் வந்துட்டு இந்த மாதிரி வந்திருக்கு, நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணது வந்து அவர் தான். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே போய் ஜாயின் பண்ணோம். அவர் வந்து போன ஐபிபிஎஸ் பிஓவில் கிளியர் பண்ணிட்டு இப்போ யூனியன் பேங்க்கில் கேரளாவில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் வந்து thank பண்ணணும். ப்ளஸ் வந்து தாட்கோவுக்கு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, கந்தசாமி சாருக்கு எல்லாருக்குமே வந்து thanks. இந்த இனிஷியேட்டிவ் வந்து இதோட ஸ்டாப் பண்ணாமல் இன்னும் வந்து வைடன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட ரெக்வஸ்ட் டு தாட்கோ. Thank you. நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு VERANDA RACE தாம்பரம் பிரான்ச்சில் ஜாயின் பண்ணும்போது அப்போ மேனேஜராக இருந்தது வந்துட்டு அருள்குமரன் சார். அவர் தான் வந்துட்டு டாப் டு பாட்டம் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் வந்து பண்ணுவார். ஈவன் தோ நான் பேங்கிங்க்கு ஜாயின் பண்ணியிருந்தாலுமே நான் எஸ்எஸ்சி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும் சரி, கிளாஸஸாக இருக்கட்டும் சரி, எல்லாத்துக்குமே வந்துட்டு எனக்கு வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார். அதுக்கப்புறம் ஜிஎஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னும் போது TNPSC கிளாஸில் வந்துட்டு அந்த கிளாஸில் கூட போயிட்டு உட்காந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுவார். நான் எனக்கு எஸ்எஸ்சியில் கான்ஃபிடன்ஸ் வரதுக்கான மே மேஜரான ரீசன் வந்து விகடகவி சார். அவர் வந்து அப்போ ஆப்டிடியூட் ட்ரைனராக வந்துட்டு தாம்பரம் பிரான்ச்சில் வந்து இருந்தார். அவர் தான் வந்துட்டு ஆப்டிடியூட் முன்னாடிலாம் நான் வந்து ஆப்டிடியூட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். அவர் தான் வந்துட்டு ஆப்டிடியூட்ல ஒரு விஷயமே இல்லை, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணார். எனக்கு ஸ்ட்ரகுளோ இல்லை அது மாதிரி பெருசாக எதுவுமே இல்லவே இல்லை. எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா மூணு பேர் இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாலும் பண்ணுவாங்க. அப்புறம் எங்கள் பாட்டி இருக்காங்க. அவங்க தான் வந்து ஃபினான்ஷியலாக வந்து எனக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்த காலத்துக்கட்டத்திலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. அவங்க பென்ஷனில் தான் வந்து நான் ப்ரிப்பேரே பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா எங்கள் அண்ணனோட சப்போர்ட்டு, எங்கள் அப்பாவோட சப்போர்ட்டு, எங்கள் அம்மாவோட சப்போர்ட்டில் இருக்கிறதால பெருசாக நான் ஸ்ட்ரகிள்னு நான் எதுவுமே வந்து ஃபேஸ் பண்ணலை.
நான் வந்துட்டு டூ இயர்ஸாக இருக்க எல்லா எக்ஸாம்ஸுமே மோஸ்ட்டாக எழுதினேன். ஃபஸ்ட் இயரில் எல்லாமே வந்துட்டு மெயின்ஸ் வரைக்கும் போனேன். செகண்ட் இயர் வரும்போது அது ஃபஸ்ட்டு ஆர்ஆர்பி கிளர்க்கே என்னால் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியலை, ஆர்ஆர்பி பிஓது.
அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ரொம்ப டவுன் ஆகிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் அண்ணா தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப வந்துட்டு நிறையா மோட்டிவேட் பண்ணி, இதெல்லாம் வந்துட்டு ஃபெயிலியர்ஸ் வந்தால் தான் நம்மளால் அடுத்தது அச்சீவ் பண்ண முடியும்னுலாம் நிறையா சொல்லி, இதுக்கே வந்து துவண்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நிறையா சொல்லி, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து எல்லா எக்ஸாம்ஸுமே கிளியர் பண்ணி மெயின்ஸ் வரைக்கும் போயிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த சக்ஸஸ்லாம் வந்தது. ஆக்சுவலாக இதில் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் Result வந்துச்சு. எங்கள் சின்ன அண்ணாக்கு வந்துட்டு எனக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, டிசம்பர் ஃபைவ் வந்துச்சு. அன்னைக்கு எங்கள் பெரிய அண்ணாவோட பர்த்டே. எனக்கு டிசம்பர் செவன் வந்துச்சு, அன்னைக்கு அப்பாவுக்கு பர்த்டே. அதனால எங்கள் ஃபேமிலி வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப அன்னைக்கு ரொம்ப ரிலேட்டடாக எல்லாரும் அந்த வீக்கே ரொம்ப ஃபீல் பண்ணோம். அதே மாதிரி ஜாப் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆர்டர் வந்தது ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் நடந்ததுனால வீட்டில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்க இத்தனை வருஷமாக பட்ட கஷ்டத்துக்குலாம் வந்துட்டு ஒரு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
இப்போ தம்பி வந்து செல்ஃப் மோட்டிவேட்டட், அவன் வந்து செல்ஃப் மோட்டிவேட்டட் தான். இப்போ நாங்கள் யாரும் அவனை மோட்டிவேட் பண்ணணும் கிடையாது. அவனே த அவனே தன்னைத்தானே செதுக்கிட்டு அவனாக மோட்டிவேட் ஆகிட்டு அவனாக படித்து நான் இந்த வேலைக்கு தான் போவேன், நான் இதுதான் அவனோட அடம் பிடிக்கிறது தான், நான் இதுதான் போய் உட்காருவேன், நான் மற்ற எந்த வேலைக்கும் போக மாட்டேன், சின்ன சின்ன எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணுவான், ஆனால் நான் இதுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்ட்டு வேலையில்லாத பட்சத்துலேயும் அவன் வந்து இல்லை நான் இந்த ஆஃபீஸுக்கு தான் போகன்ட்டு உட்காந்து படித்த அந்த த அந்த மோட்டிவேஷன் தான், அந்த தன்னம்பிக்கை தான். அவன் வந்து இப்போ ஜிஎஸ்டி இன்ஸ்பெக்டராக உட்காந்துருக்கு. இப்போ அடுத்தது மேலேயும் இன்னும் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்ட்டு நாங்களும் விருப்பப்படுறோம். தங்கச்சி பற்றி சொல்லணும்னா தங்கச்சி வந்து விடாமுயற்சி, ரோ பகலாக படிக்கும், படி படிச்சுட்டே இருக்கும், படிச்சுட்டே இருந்து ஆனால் ஒரு வெறி, நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆகணும், இன்றைக்கி பண்ணணும், இந்த மாதத்து இந்த இயர்க்குள்ளே பண்ணணும் அப்படின்ட்டு டூ இயர்க்குள்ளே நல்லா முடிஞ்சிடுச்சு. எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிட்டு இப்போ நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.